என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு சொல்லி நான் உங்கள் எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணுறேன். இப்போ நாம் பார்க்க போகிற தலைப்பு ரொம்ப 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 முக்கியமான தலைப்பு சார். நான் பல முறை இதை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இதை இப்போ சொல்வதற்கு காரணம், ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி, சாயண்ணா நம்ம வாயிலேருந்து வர வார்த்தை நல்ல வார்த்தையாக இருந்தால் அப்படியே நடக்குன்றாங்க, அது உண்மையா? இல்லை நம்ம தவறாக பேசினா அது நமக்கே நடக்குன்றாங்களா, அது உண்மையானா? உண்மைதான் சாய்ராம். நம்ம வாயிலிருந்து என்ன வார்த்தை வருகிறதோ அது நமக்கு அப்படியே நடக்கும். அதனால சொல்ல, நம்ம யாரையா திட்டும் போது கூட நம்ம பார்த்து திட்டுங்க. இல்லை குழந்தைங்களை கூட நிறைய தேவையில்லாத வார்த்தைகளை திட்டக்கூடாது. நம்ம வாயில் அந்த வார்த்தைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. சில நேரங்களில் ஒரு கணவன் மனைவி கூட அந்யோன்யமாக இருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு வார்த்தை விட்டதுனால பிரிஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு விளையாட்டாக ஒரு வார்த்தை சொல்ல போய் அது பெரிய பிரச்சனையை பிரிஞ்சு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு நண்பர்களுக்குள்ள கூட அந்த பிரச்சனைகள் வந்திருக்கும். இப்படி வார்த்தைகளால் ஒரு பெரிய பிரிவே வந்திருக்கு. இல்லை பெரிய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிருக்கோம் நாம் பேசுகின்ற ஒரு வார்த்தையால். எனவே நம்ம வார்த்தைகளை வெளியே விடும்போது யோசனை பண்ணி பேசணும். அதில் வாயிலேருந்து எப்பவுமே ஒரு பாசிட்டிவான வார்த்தைகள் தான் வரணும், நல்ல நல்ல வார்த்தைகள் தான் வரணும். அப்படி வந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும். ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம பேசக்கூடிய வார்த்தைக்கு எப்படி நம்மளை வாழ வைக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கலாம் சார். ஒரு கிராமத்தில் 2 நண்பர்கள் இருப்பாங்க. 2 நண்பர்களுக்கும் உடம்பு முடியாமல் போயிடும். 2 நண்பர்களுக்கும் ஒரே மாதிரியான வியாதி. அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அங்கே ஒரு முனிவர் இருப்பார், அவர்கிட்ட போய் அதுக்கு மருந்து வாங்கி சாப்பிட்டா சரியாயிடும், அவர் ஒரு பெரிய மருத்துவர், அவர்கிட்ட போய் கேளுங்கன்னுவாங்க. அவங்க 2 பேரும் நண்பர்கள் 2 பேரும் போவாங்க. போயிட்டு அவர் நாடி பிடிச்சி பார்த்துட்டு 2 பேருக்குமே இப்போ சொல்கிறேன்ல, சுகர் வந்தால் டெய்லி மாத்திரை சாப்பிட்றாங்களா, அது மாதிரி உங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதி வந்திருக்குப்பா, நீங்கள் அந்த மாத்திரையை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவார். இது காலகாலத்துக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவார். ஒரு முதல்ல இருக்கிற நண்பன் முதல்ல இவருடைய 2 பேர் போனால் முதல்ல இருப்பான், ஐயா நீங்கள் கொடுக்குற மாத்திரை நான் சாகிற வரைக்கும் சாப்பிட்ணுமா? அவன் வார்த்தை தான், நீங்கள் கொடுக்குற இந்த மாத்திரையை நான் சாகிற வரைக்கும் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டு வாங்குவான். அவரால் ஆமாம் நீ சாகிற வரைக்கும் சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லுவார். ரெண்டாவது நண்பர் போவார், அவர்கிட்ட கேட்கும்போது மாத்திரை நீ ஃபுல்லாகவே சாப்பிட்ணுமான்னு கேட்பாரு. அப்போ இவர் கேட்பாரப்பா, ஐயா நான் வாழும் வரை இதை சாப்பிட்டே ஆகணுமா? நீ வாழும் வரை இந்த மாத்திரையை சாப்பிட்டு தான் ஆகணும்னாரு. இந்த மாத்திரை 2 பேரும் வாங்கிட்டு போவாங்க. 2 பேருக்கும் ஒரே மாத்திரை தான், ஒரே நோய் தான், எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். ஆனால் முதல்ல வாங்கின நண்பர் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப முடியாமல் இறக்குற கண்டிஷனில் இருப்பார். இந்த மகான் அந்த பக்கம் வரும்போது இதுமாதிரி அவங்க வீட்டில் எல்லாம் அழுதுன்னு இருப்பாங்க.
அந்த மகானை கூப்பிட்டுன்னு வராங்க. மாதிரி உடம்பு முடியாமல் இருக்கிற, நீங்கள் கொடுத்த மாத்திரை தான் சாப்பிட்றாரு, ஆனால் அந்த முன்னேறாமல் இருக்கிறாரு. ஆனால் இவரோட நண்பர் நல்லா வேலை செஞ்சுன்னு இருக்கிறாரு, நல்லா ஆக்டிவாக இருக்கிறாரு, என்ன மருந்து கொடுத்தீங்கன்னு கேட்பார். நேராக அந்த முனிவரை இவர் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது இவர் சாவ கிடக்கும்போது கேட்பார், ஐயா நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம், எனக்கும் அவனுக்கும் ஒரே மாதிரி தான் எல்லா நோயும் ஒன்று தான் சொன்னீங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாத்திரை தான் கொடுத்தீங்க, இதுதான் நீங்கள் சாப்பிட்ணுன்னீங்க, ஆனால் ஏன் நான் மட்டும் ஏன்பா இவ்வளோ சீக்கிரமாக மரண படுக்கையில் படுத்துன்னு இருக்கிறேன்? ஆனால் அவனை என்னுடைய நண்பன் நான் அதை தவறாக சொல்ல அவன் நல்லா இருக்கிறானே, எப்படி மாத்திரை எனக்கு தப்பாக கொடுத்துட்டீங்கன்னு கேட்பார். அப்போ அந்த முனிவர் சொல்கிற ஒரே வார்த்தை, நான் உனக்கு மாத்திரை கொடுக்கும்போது நீ சொன்ன வார்த்தையை நினைத்து பாருங்க. என்ன சொன்னையா நல்லா நினச்சி பண்ணோன்னே அப்போ அவன் நினச்சி பார்ப்பான், நான் சாகிற வரைக்கும் அந்த மாத்திரை சாப்பிடணுமா? ஆமாப்பா நான் சாகிற வரைக்கும் அந்த மாத்திரை சாப்பிடணுமா கேட்டேன் சார், இதில் என்ன பெரிய தப்பு இருக்குன்னு கேட்பார். உன் நண்பனை நான் கூப்பிட்டுன்னு வரேன், அவன் என்ன சொன்னான்னு கேளுன்னு. அவன் நண்பனா பக்கத்தில் இருப்பார். நீ என்ன சொன்ன? நான் வாழற வரைக்கும் அந்த மாத்திரை சாப்பிடணுமான்னு கேட்டேன். நீங்கள் கேட்டது ரெண்டுமே ஒரே வார்த்தை, ரெண்டுமே ஒரே பொருள் தான். ஆனால் நீ கேட்ட வார்த்தை நெகட்டிவான வார்த்தை, அது உன் மனசில் ஒரு பயத்தை உண்டாக்கக்கூடிய வார்த்தை, எதிர்மறையான வார்த்தை, ஒரு மரண பயத்தோடு நீ கேட்டு நிற்கிற. ஐயோ நான் இதை மாத்திரை நான் சாவர வரைக்கும் சாவணுமா, நான் சாவர வரைக்கும் சாப்பிடணுமா நான் கேட்டது நீ மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறாய் என்பதை நீ உணர்ந்து அதை நீ மாத்திரையை சாப்பிட்ட. நான் கொடுக்கும் மாத்திரையை விட உன் மனதில் இருக்கும் என் மாத்திரை கொஞ்சம் தான் வேலை செய்யும். நீ உன்னுடைய அந்த நம்பிக்கை தான் உன்னை நோயிலிருந்து விடுவிக்கும். இந்த நண்பன் நான் வாழற வரைக்கும் சாப்பிடணுமான்னு கேட்டான், அவன் நான் வாழ்வேன்ற நம்பிக்கையோடு அந்த மாத்திரையை சாப்பிட ஆரம்பித்தான். அதனால இன்னும் உடம்பு முடியாமல் இருக்க நல்லா இருக்கிறான். நீ இவ்வளோ கண்டிஷனுக்கு போனதுக்கு காரணம் உன் மனதில் உன்னை அறியாமல் நீ விட்ட வார்த்தைகள். சாகிற வரைக்கும் சாப்பிடணும்னு சொன்னல, அந்த வார்த்தைகள் மனசில் போய் பதிஞ்சிச்சு. நம்ம சாக போகிறோம், நாங்கள் சாக போகிறோம் சொல்லி சொல்லி மனசில் ஆழமாக பதிஞ்சதுனால நீ அதை சாப்பிடும் போது கூட அந்த மருந்து வேலை செய்யலை. அதனால தான் இப்படி இருக்கிற. நான் இப்பயே சொல்கிறேன், நீ நான் வாழப்போகிறேன் என்று உன் வாயால் சொல்லிப்பார், அதுக்கப்புறம் நீ பொழைச்சி பண்ணுவார். அதே போல் அவன் சொல்ல, அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், இனி நான் வாழ்வேன், எனக்கு வாழணும்னு ஆசை, என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது, எந்த நோயும் நெருங்காது அப்படின்னு நான் மனசில் நினச்சி உங்ககிட்ட சத்தியம் பண்ணுறேன்னு சொல்லி அவர் சத்தியம் பண்ணுவார். அதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு அப்புறம் அவர் அந்த நோயிலேருந்து மீண்டு வெளியே வந்துடுவார். இது உண்மையான வார்த்தை சாய்ராம். மிகப்பெரிய நோயிலிருந்து மீண்டு வந்தவங்க எப்படி வந்தாங்கன்னா அந்த தைரியம் அவங்கள காப்பாற்றி கொடுக்கும். கடவுளோட அருளும் அது சேர்ந்து வந்துடும். தைரியம் வரும்போதே அந்த கடவுளோட அருள் நமக்கு கிடைக்கணுங்க, அது மாதிரி கிடைச்சிரும் சாய்ராம். எனவே நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள், ஒரு குழந்தைய பார்த்து ஏ சனினே நீ உருப்பட போறியான்னு கேட்கக்கூடாது. ஒரு குழந்தைய பார்த்தா நீ உருப்பட போறியான்னு கேட்கக்கூடாது. நீ வாழ்க்கையில் முன்னேறுவ, இந்த சின்ன தவறு பண்ணிட்டு நீ கவலைப்படாத, இந்த தவறை இனி தவறு பண்ணாமல் இரு, வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வருவேன்னு சொல்லி நம் குழந்தைகளுக்கும் நல்ல நல்ல வார்த்தைகளை அவங்களுக்கு புரிய வச்சு அவர்கள் ஆழ் மனதில் இனி உன்னால் முடியும் என்ற ஒரு விதையை போட்டு வைங்க. அப்போ தான் அந்த குழந்தை நல்லபடியாக வளரும். எனவே உங்கள் வாயிலிருந்து வர வார்த்தைகள் முன்னால் யோசனை பண்ணி ஒரு ஒரு வார்த்தையை விடுங்க. பேசும்போது பாசிட்டிவாக செய்யுங்க. என்னால் முடியும், நான் செய்து கொடுப்பேன், என் கடவுள் இருக்கிறார், நான் இந்த விஷயத்த அப்பா இருக்கிறார், எனக்கு செஞ்சு கொடுப்பார், நான் தைரியமாக இருக்கிறேன்ற அந்த நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பாபா கூட இருந்து உங்களை காப்பாற்றுவார். அதே மாதிரி நோய் வந்துச்சு, எனக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு புலம்பி கொண்டு இருக்க வேண்டாம். இந்த நோயிலேருந்து நான் மீண்டு வருவேன், என் அப்பா இருக்கிறாரு, உதியே எனக்கு மருந்தாக இருக்கும், அப்பாவோட நாமத்தை நான் சொல்வேன், எனக்கு சரியாயிடும். இந்த நம்பிக்கையோடு நீங்கள் இருந்தால் உங்கள் உடம்புல இருக்கிற எந்த நோயாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகிடும். தைரியம் உங்களை காப்பாற்றும், வார்த்தைகள் உங்களை காப்பாற்றும். சாய்ராம். எனவே பாசிட்டிவாக நினைங்க, பாசிட்டிவாக எல்லாமே நடக்கும். ஓம் சாய்ராம்.